அனைவருக்கும் மீண்டும் பசுமை வணக்கம். நம்ம வழக்கமாக வான்மழை இந்த மாதம் வான்மழை கருத்தரங்கில் நமது ஊடகத்துறை இயக்குனர் CMS பழனிசாமியினுடைய முயற்சியால் கண்ணதாசனுடைய மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்கள் இங்கே வந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதே போல் செல்வகுமார் ஞானகுரு என்பவர் தேனீ வளர்ப்பு ஊக்குவிப்பாளர் என்று பயிற்சியாளர். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக அதே ஆராய்ச்சியில் இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து இந்த தேன் கூடுகளெல்லாம் வைக்கிறது, விவசாயத்துக்கு வந்து தேன் வளர்ப்பை பற்றி பயிற்சி கொடுக்குறக்காக இங்கே வர்றாங்க. இந்த 2 பேர் வந்து வருகிற வான்மழை கருத்தரங்கிலே கலந்து கொள்ள உள்ளார்கள். நீங்கள் அத்தனை பேரும் குறைந்தது ஒரு 10 பேருக்காவது இந்த உணவு இடைவேளைக்கு பிறகு இந்த நோட்டீஸ் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் ஒரு 10 பேராவது வான்மழைக்கு கூப்பிட்டு வரணும். ஏன்னா அவங்க சென்னையிலேருந்து வர்றாங்க, இன்னொருத்தர் சேலத்திலேருந்து வர்றாங்க, இப்படி எங்கேயோ இருந்து வந்து நமக்கு நம்ம பகுதியை வளப்படுத்துறதுக்காக வர்றாங்க. அவர்களுக்கு இது பயனடையணும். இந்த கூட்டம் நிறையா பேர்த்துக்கு போய் சேரணும். அதற்காக நீங்கள் அனைவரும் முயற்சி எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இங்கேருந்து வனாலயத்திலிருந்து ஹைதராபாத் போகிறோம். அங்கே வந்து ஒரு 2 நாள் அங்கே தங்க போகிறோம் ஒரு இடத்துல. அப்புறம் மொத்தம் 4 நைட்டு அங்கே தங்குறோம். அதில் வந்து 2 விஷயத்தை நம்ம கற்றுக்கிறதுக்கு போகிறோம். நம்ம மோடிஜியோட மிக நெருக்கமான நண்பர் அவர், தினமும் பேசிக்கக்கூடிய அளவுக்கு நெருக்கமான நண்பர். ஒரு குஜராத்தி. அவங்க வந்து ஒரு 3000 ஏக்கரில் மரங்கள் நட்டு 280 ஏக்கரில் நர்சரி வச்சுருக்கிறாங்க. இந்தியாவிலேயே நம்பர் 1 நர்சரி அங்கே தான் இருக்குது. 250 ஏக்கர் உலகம் முழுவதும் இருந்து டெக்னாலஜி கொண்டு வந்துடுறாங்க. ஃபஸ்ட்டு கொண்டு வர்றாங்க. அதாவது பிளாஸ்மா வாட்டர் அப்படின்னா, நான் யூனிவர்சிட்டியில் இருக்கிற நம்ம அக்ரி யூனிவர்சிட்டியில் இருக்கிற விஞ்ஞானிகளை எல்லாம் கேட்டேன். அவங்களுக்கு அப்படின்னு என்னென்னு தெரியல. ஆனால் அங்கே வந்து அதை கொண்டு வந்து மாட்டி அதனுடைய பலன்களை எல்லாம் அவங்க 2 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு அந்த சுவாமிஜி என்னை, அவர் வந்து சாமிஜி இல்லை, நம்மளை போல் குடும்பஸ்தர் தான். பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே சொத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு விட்டுட்டு இவர் முழுக்க முழுக்க வருஷம் 100 கோடி ரூபா அந்த அமைப்புக்கு டொனேட் பண்ணுறார்.
அவர் வந்து குஜராத்திங்க. அமெரிக்காவில் ஒரு ஃபார்மசி வச்சுருக்கிறாரு. ஏதோ ஃபார்மரி இது மருந்து கம்பெனி வச்சுருக்கிறாரு. அதில் நிறைய லாபம் வருது. இவருக்கு வர்ற பங்கு தொகையே ஒரு 100 கோடி லாபம் வருது. அதை அப்படியே வந்து அந்த ஹார்ட்ஃபுல்னஸ் கொடுத்துட்றாரு. கொடுத்து ஒரு 3000 ஏக்கர் வாங்குறாங்க. வாங்கி இந்த ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாம் நிறைய பேர் இதில் வரப்போகிறீங்க. கொரோனாவுக்கு அப்புறம் அந்த இடம் வாங்கி அந்த இடத்துல சோலைகளை உருவாக்கிக்கிறாங்க. அப்போ ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், 5 வருஷத்தில் அந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாங்களான்னா அது ரொம்ப வியப்பாக இருக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு நம்ம எல்லாம் போக போகிறோம். ஒரு 2 நாள் அங்கே இருக்கிறோம். மறுபடியும் 2 நாள் ரமோஜி ராவ் பார்க்குன்னு ஒன்று, அது இந்த பாகுபலி படமெல்லாம் எடுத்த இடம் அது. அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு நம்ம இங்கே திருப்பி வந்துடுறோம். போகும்போது ட்ரெயின், வரும்போது நம்ம ஃப்ளைட்டில் வந்துடுறோம் காலம் கருதி. இதில் வாய்ப்பு இருக்கிறவங்க ஏஓ கான்டாக்ட் பண்ணுங்கள். வருகிற டிசம்பர் 17ஆம் தேதி இங்கேருந்து ஒரு இப்போது ஆல்ரெடி ஒரு 24 பேர் புக் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு 2 நாளுக்குள்ளே நாங்கள் இதை முடிச்சாகணும். ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட்டோ அல்லது ட்ரெயின் டிக்கெட்டோ இப்போவே கிடைக்கிறதில்ல. இப்போவே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி தான் டிக்கெட்டே போட்டோம். அதனால் 2 நாளுக்குள்ளே நாளைக்கு முடிச்சிடலான்ட்டு இருக்கிறோங்க. நாளைக்கு 4:30 மணியோடு அந்த ஃப்ரீஸ் பண்ணிடுறோம். எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்தாச்சு, போஸ்ட் பண்ணியாச்சு, நேர்லேயும் சொல்லிட்டாங்க. இனி வந்து எனக்கு தெரியல, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அதனால் தகவல் கொடுத்தாச்சு. நம்ம இனி அடுத்தது இந்த பிளாஸ்மா வாட்டர் அண்டு பயோசார், இந்த ரெண்டை பற்றி சுருக்கமாக சொல்லிவிட்டு நான் பிரார்த்தனைக்குள் செல்வோம். இப்போ இந்த பயோசார் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, அடுப்பு கறி தான், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு விறகு வந்து சாம்பலாவதற்கு முன்பு கறி, இந்த கறியினுடைய பயன்பாடு அளப்பரிய பயன்பாடுங்கிறது அங்கே உலகம் முழுவதும் இருக்கிற விஞ்ஞானிகள், விவசாய விஞ்ஞானிகள் ஒத்துட்டாங்க. நான் அந்த கருத்தரங்குக்கு போயிருந்தேன். எல்லா நாடுகள்லேருந்தும் வந்திருந்தாங்க. ஜப்பானு, ஜெர்மனி, யூரோப்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து, இப்படி எல்லா நாடுகள்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது இயற்கை வழி வேளாண்மை நம்பர் 1, அதுதான். அது வந்து முடிஞ்ச வரைக்கும் நாம் இயற்கை வழி வேளாண்மையில் விளையிற பொருளை சாப்பிடணும். நஞ்சை சாப்பிட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சா அது எவ்வளோ முட்டாள்தனம். இப்போ வந்து நம்ம கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறோம். நிறைய பூச்சி மருந்துகளை, பூச்சி விஷங்களை, பூச்சிகளை கொல்றதுக்காக விஷங்களை மேலே தெளிக்கிறோம். அது எல்லாம் மண்ணில் தான் டெபாசிட் ஆகுது. அப்போ அந்த மண் வந்து வளம் குன்றி போயிடுது. அதில் இருக்கிற மைக்ரோப்ஸ், அந்த நுண்ணுயிர்கள் செத்து போயிடுது. அதனால் மண் வந்து உயிர்த்தன்மை இழந்து வருது. இது வந்து படிப்படியாக படிப்படியாக இழந்து வருது. இப்போ வந்து ஒரு டிப்பிங் பாயிண்ட்டுக்கு போயிடுச்சு. மண் வந்து மலராயிட்டே வருது. இப்போ நாமெல்லாம் நினச்சிட்ருக்குறோம், இப்போது முதல்லலாம் குழந்தை கல்யாணம் பண்ணி வச்சா அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கும். ஆனால் இன்றைக்கி குழந்தை பிறக்கறதில்ல. காரணம் என்னென்னா, மண் மலரானதுனால மனிதர்களும் மலராயிட்டே வர்றாங்க. அப்போ இதையை தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் வந்து அதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியே ஆகணும்னு விஞ்ஞானிகளுடைய முயற்சியால் இந்த கரித்துண்டு என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஏக்கருக்கு ஒரு டன்னு போட சொல்கிறாங்க. போட்டோம்னா இந்த மண்ணை வந்து உயிர்த்தன்மையோடு வச்சுக்குது. எப்படின்னா, மண்ணில் இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் இந்த கறிக்குள்ளே வந்து கோடிக்கணக்கான நுண்துளைகள் இருக்குது. அந்த மைக்ரோப்ஸ் போய் அந்த நுண்துளைக்குள்ளே போய் உட்காந்துக்குது. நீங்கள் மருந்து அடித்தா, காட்டுக்கு மருந்து அடித்தா இந்த மைக்ரோப்ஸ் போய் இந்த கறித்துண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. அது வீடு மாதிரி அதுக்கு கோடிக்கணக்கான நுண்துளைகள் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போய் இருந்துக்குது. அப்போ இந்த கெமிக்கல் நாம் அடிக்கும்போது அது மீண்டும் அதனுடைய தாக்கம் குறைஞ்சோன்னா மறுபடியும் மண்ணுக்குள்ளே வந்துடுது. இதுதான் அந்த கரித்துண்டனுடைய அந்த பயோச்சாரனுடைய வேலை. அது வந்து திருப்பூர் மாவட்டம் வந்து நமக்கு ஒரு பெரிய சாதகமாக இருக்குது. நான் அந்த விஞ்ஞான மாநாட்டில் நான் சொன்னோம்னே அவங்க ரொம்ப வரவேற்பு கொடுத்தாங்க. இங்கே வந்து ஆராய்ச்சிக்கு எல்லாம் விஞ்ஞானிகள் வர்றாங்க. ஏன்னா நம்ம வேறு எந்த மாவட்டத்துலேயும் இந்த வாய்ப்பு கிடையாது. இங்கே தான் சாயப்பட்டறைகள் அதிகமாக இருக்குது. வேறு எங்கே இருக்குதுங்க சாயப்பட்டறை தமிழ்நாட்டில்? டையிங் ஃபேக்ட்ரி திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. சைசிங் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் நாம் விறகை போட்டு பயங்கரமாக எரிக்கிறோம். அப்போது ஒரு 70% எனர்ஜியை நாம் ஸ்டீம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுட்டு மிச்சம் இருக்கிற இந்த சாம்பல் ஆகாமல் ஆகிறதுக்கு முன்னே இந்த கரித்துண்டை பண்ணிட்டா ஒரு கிலோ வந்து 120 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு பயங்கர டிமாண்ட் வேறு இருக்குது. அப்போது இது வந்து ஒரு உப வருமானம் டையிங் ஃபேக்ட்ரிக்காரருக்கெல்லாம், சைசிங் ஃபேக்ட்ரிக்காரருக்கெல்லாம். 70% நம்ம வந்து இது வந்து ஒரு பை ப்ராடக்ட் தான் நம்மளுக்கு. நாம் வந்து இதுக்கு ரா மெட்டீரியல் நீங்கள் இதுக்குன்னு வாங்க வேண்டியதில்லை. 70% எடுத்துக்கிறீங்க. அப்போ எவ்வளவு வருமானம் வரக்கூடியதுன்னு பாருங்கள். அப்போ இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம அங்கே ஹைதராபாத் போகிறோம். சரிங்களா? அதனால் இது ஒன்று. அடுத்தது அங்கே வந்துங்க தண்ணியே இல்லை. அவங்க வாங்கின இடம் வரக்காடு, நீ ஒன்றுக்கு ஆகாதுன்னு சொன்னதுனால தான் 3000 ஏக்கரா அங்கே அவங்களுக்கு கிடச்சிது. இல்லைன்னா ஒரே இடத்துல 3000 ஏக்கரா வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் 10 ஏக்கரா 5 ஏக்கரா 2 ஏக்கரான்னு தான் சேர்த்தி 3000 ஏக்கரா வாங்கியிருக்கிறாங்க. அது ஒன்றுக்குமே ஆகாது அப்படிங்கிற நிலத்துல அவங்க பாருங்க இது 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 போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஏதோ ஒரு மரவள்ளி கிழங்குலேருந்து எடுத்தது. அது ஒரு கெமிக்கல், மரவள்ளி கிழங்குலேருந்து தான் எடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டா, ஒரு தடவை தண்ணி விட்டுட்டா ஒரு மாதத்துக்கு தண்ணி விட வேண்டியதில்லை. அந்த தண்ணியை வந்து அதை அப்படியே வச்சு வேருக்கு என்ன தேவையோ அது மட்டும் கொடுக்குது. ஆவியாகிறக்கு விட்றதில்ல, தண்ணியை வேப்பராகிறக்கு விட்றதில்ல. இது ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் ஒரு செடிக்கு. இப்போ தென்னை மரம்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அது அப்படியே லேசாக தொளிச்சு விட்டால் போதும். இதெல்லாம் நம்ம இதை பற்றிய ஒரு செயல் விளக்கம் தான் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். இந்த செய்தியை சொல்லிக்கொள்கிறேன். நம்ம மட்டும் பத்தாது, நீங்களும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இதைய. சிந்து பரமசிவமெல்லாம் நீங்கள் டையிங் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறதுனால அவசியம் நீங்கள் இந்த பயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்ம vanam அமைப்பு பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி. இந்த பண்பு பயிற்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுல இப்போது சோசியல் சிக்மான்னு சொல்லுவாங்க, சமூக நாணம். அது வந்து இப்போ இன்றைய தலைமுறையில் மிக மிக குறைந்து வருகிறது. எனக்கு தெரிய ஒரு பெண் கற்பிழந்தால் அந்த குடும்பத்தினரே ஒன்றா அந்த பொண்ணு சூசைடு பண்ணிக்கும், இல்லைன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள அரளிக்காயை அரைச்சி குடியிலன்னு சொல்லி எதுக்கு இந்த கெட்ட வழக்கம் பண்ண அப்படின்னு கொன்றுவாங்க. இது நம்முடைய தமிழர்கள் பண்பாடு. அது குறிப்பாக வேளாளர்கள், கொங்கு வேளாளர்கள் அந்த குடும்பத்தில் கற்பு நெறிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒரு தண்ணி போட்டால் குடிகாரனாகி அவனுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது. ஒரு ஒழுக்கம் இல்லாத பெண் இருந்தால் அவன் ஒழுக்கம் இல்லைன்னு கொஞ்சம் அவனுக்கு மரியாதை கம்மியாக இருக்கும். ஒரு சபையில் மரியாதை இருக்காது. இதுக்கெல்லாம் அடிப்படையாக என்ன காரணம்னு பார்த்தா அந்த சோசியல் சிக்மா என்கின்ற சமூக நாணம். ஐயோ அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க, மாமா பார்த்துக்குவாங்க, சித்தப்பா பார்த்துருவாங்க, இப்படி ஒரு உறவுகளை கண்டு ஒரு பயம் இருந்தது, ஒரு நாணம் இருந்தது. இதெல்லாம் ஐயாவுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இன்றைய தலைமுறைக்கு அதெல்லாம் தெரியாது. சோசியல் சிக்மானா என்னன்னே தெரியாது. ஆனால் திருவள்ளுவர் நான் உடைமைன்னு ஒரு 10 குறளை எழுதியிருக்கிறார் இந்த சோசியல் சிக்மாவை பற்றி. அடுத்தது நம்முடைய வளர்ச்சிக்கு பெரிய தடையாக இருப்பது, நம்முடைய ஆரோக்கியத்துக்கு பெரிய தடையாக இருப்பது, நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது, இதெல்லாத்துக்கு தடையாக இருப்பது நாம் வந்து சோசியலைஸ் ஆகிறதில்ல. இது இன்றைய தலைமுறைக்கு இருக்கிற ஒரு ப்ராப்ளம். நாம் வந்து சோசியலைஸ் ஆகணும். இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா வாலண்டியராக வரணும், பணம் கொடுத்து போய் சேரணும்னு சொல்கிறார் திருவள்ளுவர். பெரியோரை துணைகோடல்ங்கிற ஒரு அதிகாரத்தில் பணத்தை கொடுத்து போய் நீ இந்த மாதிரி சோசியலைஸ் ஆயிக்க, உன் பாக்கெட்லேருந்து பணத்தை கொடு அப்படின்னு சொல்கிறார். அப்போது இதுக்கெல்லாம் ஒரு களமாக இருப்பது தான் vanam அமைப்பு. யார் வந்து நீங்கள் சோசியலைஸ் ஆகலையோ அவங்களால் வளர்ச்சியே அடைய முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. யார் கூடயும் பழகலைன்னா நீங்கள் எப்படி வளருவீங்க? அதை அழகாக யோகி ராஜேந்திரன் சொன்னார். எனக்கு ஜனங்களை சந்திக்கிறதுக்கு இது ஒரு களமாக இருக்கிறது. அதுதான் கரெக்டு. ஏன்னா நீங்கள் ஜனங்களோடையே பழகாமல் ஜனங்களோடையே பேசாமல் எப்படி நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியும்? அப்போது அதற்கெல்லாம் இந்த vanam அமைப்பு ஒரு களமாக இருக்கிறது. நீங்களும் அதற்கு அந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு வருமானம் தரக்கூடிய பயிர்கள் என்ன அப்படின்னு பார்த்ததில் விளாம்பழம். இந்த விளாம்பழம் வந்து அபரீதமான சத்து உள்ளது. அது இலங்கையில் அது ஒரு பணப்பயிர். அங்கே வந்து விளாம்பழத்தை பதப்படுத்தி மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இங்கே எப்படி பனியன் கம்பெனி நமக்கு வந்து ஒரு பொருளாதாரமோ அதுபோல் அங்கே விளாம்பழம் ஒரு பொருளாதாரம். இந்த பழ விளாம்பழம் வந்து இனிப்பு பழமாக இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இதையை பெருக்கிட்டோம்னா இங்கே வந்து விவசாயிகளுக்கு ஒரு பொருளாதாரமாக நடக்கும். ஏன்னா இது ரொம்ப சிம்பிள், ஒரு ஜாம் பண்ணி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இது நீங்களே ஒவ்வொருத்தரும் பண்ணலாம். இது வந்து ஒன்றும் பெரிய கம்பசூத்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அந்த தோட்டத்தில் ஜாம் பண்ணி பாட்டில் அடைச்சி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதற்கெல்லாம் வந்து நம்ம உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் தயாராக இருக்குது. கொண்டு வந்து கொடுத்தா அவங்க பேப்பர் ஒர்க்கு தான், வேறு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்தா அந்த உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துரும். எல்லாமே வெளிப்படைத்தன்மையோட. அப்போது விவசாயிகளுக்கு வருமானத்தை பெருக்குவதற்கான ஒரு முயற்சி. 100 ரூபா ஒரு நாற்று கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் இடத்துக்கே வந்து அவரே கண்ணார இந்த பயோச்சாறு இதெல்லாம் போடுங்க, இதெல்லாம் போட்டு பயோச்சார் கண்டிப்பாக போடுங்க. இந்த பயோச்சாரெல்லாம் போட்டு வைங்க. வச்சு மண்ணை வந்து நல்லா உயிர்த்தன்மையை பண்ணி அப்புறம் வச்சு கொடுங்க என்று சொல்லி நாம் இப்போ பிரார்த்தனைக்குள் செல்வோம். டெவலப்டு கண்ட்ரீஸில் இருக்கிற அந்த பணத்தை எதுக்கு நாம் மைனஸ் பண்ணணும்?
எல்லோரும் அவனவனு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை எதுக்கு கொண்டு போய் அங்கே அவனுக்கு நம்ம மைனஸ் கொடுக்கணும்னு சொல்லி இப்போ அதுக்கு வந்து சம்நிதின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நம்ம ஹைதராபாத் போகிறோம் இல்லைங்களா, அந்த அமைப்பில் சம்நிதின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ அப்படியெல்லாம் அந்த இருக்கிற கண்ட்ரீஸில் இருக்கிற அந்த டெபாசிட்டுதாரர்களெல்லாம் வாங்கி ஒரு 25,000 கோடி வச்சுருக்கிறாங்க. சம்நிதியில் ஒரு 25,000 கோடி அந்த பணத்தை வச்சுருக்கிறாங்க. ஒரு காசு ரெண்டு காசுல 25,000 கோடி அந்த அமைப்பில். அப்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, அடடா இப்போ இங்கெல்லாம் பணத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே, லோன் எல்லாம் சிரமப்பட்டுட்ருக்கிறோம், கொலாட்ரல் கேட்குறாங்க, ஒரு பேங்க்கில் போய் ஒரு பணம் வாங்குறதுனா பெரிய சிரமமாக இருக்குது, ஏன் நாம் அந்த அமைப்போட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணிக்கூடாது? அப்போ நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு விவசாயிகளுக்கோ இல்லை தொழில் செய்கிறவங்களுக்கோ ஒரு உதவியாக இருக்குமேன்னு சொல்லி அப்புறம் அந்த சேர்மனோடெல்லாம் பேசி நம்ம இங்கே போகிறது வந்து நம்ம ஒரு MOE sign பண்ணுறதுக்கு தான் போகிறோம் அந்த அமைப்போட. அங்கே இருக்கிற டெக்னாலஜி அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நாம் இங்கேயும் கொண்டு வரணும், நம்ம பகுதிக்கு கொண்டு வரணும். இப்போ இது மாதிரி ஒரு 18 அமைப்புகளோடு நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஃபாரஸ்ட் காலேஜோட ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபாரஸ்ட் காலேஜோட எதுக்கு ஒப்பந்தம் பண்ணோம்? 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தோம் அவங்களுக்கு. முதல்ல கொண்டு போய் பணத்தை கொடுத்தோம். பணத்தை கொடுத்து 10 லட்ச ரூபா கொடுத்து நாம் ஒப்பந்தம் பண்ணோம். பணம்னா எல்லோரும் நம்ம பிரியமாக நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. பணம் கொடுக்குறோம்னா உடனே எல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அப்போ 10 லட்ச ரூபாய் கொடுத்து நாம் ஒப்பந்தம் பண்ணிட்டோம். ஒப்பந்தம் பண்ணி இப்போ 4-5 ஆண்டுகள் ஆச்சு. இப்போ நாம் அங்கிருந்து நாற்று வாங்கிட்டு இருக்கிறோம். தரமான நாற்றுக்கள் நாங்கள் வாங்குகிறோம். ரெண்டாவது அவங்க ஒரு இம்பேக்ட் ஸ்டடி, இப்போ இந்த vanam அமைப்பு எப்படியெல்லாம் மரம்னால என்ன தாக்கம் நடந்திருக்கு, சமூகத்தில் என்ன தாக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து இங்கே ஒரு டாக்டரேட்டே பண்ணாங்க vanam அமைப்பு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அது தெரியல. அவங்க வந்து ஒரு இம்பேக்ட் ஸ்டடி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் கொடுத்தா தான் அதுக்கு வேல்யூ, வேறு யார் கொடுத்தாலும் வேல்யூ இல்லை. இப்போ அந்த இம்பேக்ட் ஸ்டடி புக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சுட்டு இந்த இம்பேக்ட் ஸ்டடி நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறோம், கவர்மெண்ட் வந்து இப்படியெல்லாம் எங்களுக்கு ஆதரவும் உத்தரவாதம் கொடுத்துருக்கு, அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ இந்த பெரிய பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, 1 லட்சம் கோடி ஏர்ன் பண்ணுற நிறுவனங்கள் பெங்களூரில் இருக்குது. இன்ஃபோசிஸ், 1 லட்சம் கோடி ஆண்டு வருமானம் பண்ணக்கூடிய இருக்கிறாங்க. அவர்களுடைய டிரைவருடைய, அந்த இன்ஃபோசிஸ் டிரைவருடைய சொத்து வருமானம் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். 30 அம்மா ரொம்ப எளிமையாக வாரம் ஒரு விநாயகர் கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு காய் எரிஞ்சு கொடுத்துட்ருக்குமாமா அந்த இன்ஃபோசிஸ் சுதாமூர்த்தி. அவங்களுக்கு நெருக்கமாக ஆரம்ப காலத்தில் சப்போர்ட் பண்ணவர் தான் நாம் போன மாதம் வான்மலைக்கு கூட்டிகிட்டு வந்தது அவர் ரங்கசாமி, Doctor ரங்கசாமி, டாட்டாவிலிருந்த Doctor ரங்கசாமி. இப்போ ஏப்பா அவர் டாக்குமெண்ட் கேட்குறாரு, இதெல்லாம் கொடுத்தா நாம் வேணா நான் சுதாமூர்த்தி கிட்ட கொண்டு போய் விட்றேன், உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. அப்போது இந்த பணிகள் ஏன் இவ்வளவு சிஸ்டத்தோடு நடக்குது, ஏன் இவ்வளவு நாம் வந்து சரியாக பண்ணுறோம், நேரத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது நான் மெயினாக நிர்வாகிகளுக்கு சொல்கிறேன், நம்ம ஏதோ பொழுதுபோக்காக இங்கே இந்த வேலை பண்ணல. நிர்வாகிகளுக்கு இன்னும் அந்த சீரியஸ்னஸ் தெரிய மாட்டேங்குது. நான் ஃபீல் பண்ணி தான் சொல்கிறேன். அதனால் தயவு செய்து இது வந்து ஒரு பெரிய ஒரு கேம் சேஞ்சராக வரப்போகுது. சைசிங்காரருக்கும் டையிங்காரருக்கும் இந்த பயோசாரனுடைய பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது இப்போ நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க யாரும், அது வந்து செயல்படுத்தி காமிச்சா தான் நம்புவாங்க. அதனால் இது வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சராக வருங்க. அதனால் இதை வந்து நம்ம ஏதோ பொழுதுபோக்காக நம்ம அங்கே போகலை, ஒரு காரியத்தோடு தான் போகிறோம். போய் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வர்றோம். நன்றி.